ஏன்னா காலையில் ஒருத்தன் இருப்பான், சாயங்காலம் அந்த அம்மா ஒருத்தன் விரலி விட்டுரும். இப்போ என்னன்னா இவங்க வச்சதான் சட்டம். இப்போ 2 வருஷமா யாருமே கட்ட முடியாது. எந்த தகுதியும் திறமையும் இல்லாதவன் மந்திரியாக சட்டமன்ற உறுப்பினராக உட்கார்ந்து கொண்டு மோடி தயவில இன்றைக்கு நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறானே தவிர என்ன ஆட்சி நடைபெறுகிறது? இதை தட்டி கேட்டா 17 பேர் குழு போடியானா போட மாட்டான். அப்புறம் எதுக்கு இந்த கட்சி? ஆகவேதான் தூக்கி எறிந்து விட்டு அதிமுக நடப்பது எம்ஜிஆருடைய அதிமுக அல்ல, ஜெயலலிதாவுடைய தலைமையில் இருந்த அதிமுக அல்ல. இன்றைக்கு நடக்கிற அதிமுக கரப்ஷன், கலெக்ஷன், இன்னொன்னு என்ன, கமிஷன். முதல்ல கமிஷன் வாங்குறது, அப்புறம் கலெக்ஷன் பண்றது, அப்புறம் கரப்ஷன். இதான் மூணு தான். நல்லா தான் சொல்றாரு. கிடையாது. நாமெல்லாம் மாமன் மைத்துனர்களாக, அண்ணன் தம்பிகளாக எல்லா சமுதாய மக்களும் நாம் பழகி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நமது சமுதாய வேறுபாடு கிடையாது. இன்னைக்கு இதில் கூட சொன்னார், நெல்லை மாவட்டம் இன்றைக்கு எல்லா சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கிறது, மிக பெருமையாக இருக்கிறது. அப்படித்தான் இருக்கணும். ஆகவே அவர்கள் தொலைந்து போன மனிதர்கள், தொலைந்து போனவர்கள் இனிமேல் தேடாதீர்கள். அவன் திருவிழாவில் காணாமல் போல குழந்தையா இருந்தால் தேடி கண்டுபிடிச்சிடலாம். இவன் மொத்தமாக தொலைஞ்சு போயிட்டான், பாலைவனத்திற்கே போய்விட்டார்கள். அவர்கள் இனிமேல் திரும்பி வர மாட்டார்கள். ஆகவே நாம் ஒரு திராவிட இயக்கத்துடைய உணர்வோடு தமிழ்நாட்டிலே மீண்டும் நம்முடைய சில பேர் கேட்டுக்கிட்டாங்க, அண்ணா சொல்லணும்னு மறந்துட்டேன், அண்ணா மாறுபட்டார். இப்ப தளபதி சொல்லியிருக்காரு, என்ன நம்ம வீரமணி என்ன எல்லாரும் வரும்போது சொன்னாங்க, இந்த வீரமணி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அதை பற்றி நீங்கள் ஒண்ணுமே பேசலையே அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ காலையில் பேட்டி கொடுக்கும்போது மதுரையில் வந்து நம்ம நிருபர்கள்லாம் வந்தாங்க, பெரிய கூட்டம், நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் அந்த கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மத உணர்வுகளை எந்த மதத்திற்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. என்னுடைய மனைவி எல்லா கோயிலுக்கும் போகிறார். யார் சொல்றது? திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலினுடைய பேச்சு. இந்து மதத்திற்கு நாங்கள் எந்த விதமான, அதாவது கடவுள் சொல்லி மூட நம்பிக்கையை தான் எதிர்த்தாங்களே தவிர இந்து மதத்திற்கு எதிர்ப்பாக எந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் கலைஞர் கூட சொல்லியிருக்கிறது கிடையாது. கேட்பார், ஏப்பா அப்படி சொல்றீங்க? அது வந்து சுயமரியாதை சிந்தனை உள்ளவர்களுக்கு உள்ள ஒரு கருத்து வேறு மாறுபாடே தவிர அவர் சொல்லியிருக்கார் தெளிவா, என்னுடைய மனைவி எல்லா கோயிலுக்கும் போறார், நான் ஏன் என்று கேட்டிருக்கேனா? நான் இந்து மதத்துக்கு எதிர்ப்பானவல்ல. இப்ப வீரமணி இருக்காருன்னா அவர் தேர்தலில் நிற்க மாட்டார். அவருக்கு தேர்தலுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் ஏதோ பெரியார் வேற சொல்லிட்டு அவர் வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. மக்களுடைய உணர்வு தெரியாதவர். அவருடைய கருத்துக்கெல்லாம் நாங்க பலியாக முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என்ன சொல்றார்? அதுதான் அந்த கட்சியுடைய கூட்டணிக்கு தலைமைக்கு அவர் எடுக்கிற முடிவு தான் இந்த முடிவே தவிர இடையில இருக்கவன் யாரோ பேசுறான் அது பேச்சல்ல. இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இருக்கோம், நாளைக்கு இருக்கோம், நாளைக்கு இல்லாம போவான். திராவிட செய்தி வருகிறது, உடனே பதறிக்கொண்டு ஓடி வருகிறோம். 72 நாள் யாரையும் பார்க்க விடுறதில்லை. ஒரு இட்லி எவ்வளவு விலை? 1.25 கோடி ரூபாய் இட்லி தின்றதுக்கே கட்டியிருக்கான். அதிமுகவுடைய காசு 1.25 கோடி ரூபாய் கட்டியிருக்குன்னா பாத்துக்கிறங்க.